காப்பரை கொண்ட கலப்புலோகம் இசடில் இசடில் உள்ள காப்பரின் சதவீதத்தை துணிவதற்கு பின்வரும் ஒன்று கமா இரண்டு என்னும் நடைமுறைகள் பயன்படுத்தப்பட்டன. முதலாவது நடைமுறை, ஐதான ஹெச் டூ எஸ்ஓ ஃபோரின் ஐநூறு சென்டிமீட்டர் கணத்தில் கலப்புலோகம் இசடின் இரண்டு தசம் எட்டு சைபர் கிராம் எனும் ஒரு மாதிரி கரைக்கப்பட்டது. ஓகே, திணிவு தராங்க இரண்டு தசம் எட்டு பூஜ்ஜியம் கிராம். இக்கரைசலின் இருபத்தி ஐந்து சென்டிமீட்டர் கணத்திற்கு மிகையான பொட்டாசியம் அயடைடை சேர்க்கும் போது வெண்ணிற வீழ்படிவு காப்பர் ஒன் அயடைடும் அயடினும் மாத்திரம் விளைபொருள்களாக கிடைத்தன. விடுவிக்கப்பட்ட அயடினானது மாப்பொருளை காட்டியாக பயன்படுத்தி சோடியம் தயோசல்பேட் கரைசலுடன் நியமிப்பு செய்யப்பட்டது. தேவைப்படும் சோடியம் தயோசல்பேட்டை கனவளவு முப்பது சென்டிமீட்டர் கனம் ஆகும். ஓகே, இது முதலாவது ப்ரொசீஜர். முதலாவது ப்ரொசீஜரில் இசட்ன்னு சொல்கிற கலப்புலோகத்தில் இரண்டு தசம் எட்டு பூஜ்ஜியம் கிராம் வேறாக்கப்பட்டு அதை ஐதான சல்ஃபியூரிக் அமிலத்தில் ஐநூறு சென்டிமீட்டர் கணத்தில் கரைக்கிறாங்க. ஓகே ஓகே இந்த இடத்துல காப்பருக்கும் ஐதான சல்ஃபியூரிக் ஆசிடுக்கும் இடையில தாக்கம் நடைபெற்று காப்பர் சல்ஃபேட்டும் ஹைட்ரஜன் கேஸும் வெளியாகும் சொல்கிற ஒரு எடுக்கோல் ஒன்றை எடுத்தால் தான் இந்த கேள்வியை செய்யலுமா இருக்கும். ஓகே, ஆகவே காப்பருக்கும் ஐதான சல்ஃபியூரிக் ஆசிடுக்கும் தாக்கம் இல்லாட்டிலும் இந்த இடத்துல காப்பர் டூ ப்ளஸ், அதாவது காப்பர் சல்ஃபேட் காப்பர் டூ ப்ளஸ்ஸும் ஹைட்ரஜன் கேஸும் வெளியேறதை நாங்கள் எடுத்து இந்த கேள்வியை செய்வோம். ஓகே, அடுத்து இந்த ஐநூறு சென்டிமீட்டர் கணம் கரைசல்ல இருந்து இருபத்தி ஐந்து சென்டிமீட்டர் கணத்தை மாத்திரம் வேறாக்கி அதுக்குள்ள மிகை பொட்டாசியம் அயடைடை சேர்க்கிறாங்க. ஆகவே பொட்டாசியம் அயடைடை சேர்க்க இந்த கரைசலுக்குள்ள காணப்பட்ட அவ்வளவு காப்பருமே காப்பர் ஒன் அயடைடாக வீழ்படிவாகும், சியூஐ ஆக வீழ்படிவாகும். அடுத்தது அயடின் ஐ டூ உருவாகும். ஓகே, இந்த இடத்துல கரைசலில் காணப்படுற அவ்வளவு காப்பர் டூ ப்ளஸ்மே காப்பர் அயடைடாக வீழ்படிவாகும். காரணம் மிக அளவு பொட்டாசியம் அயடைடை சேர்க்கிறனால. வீழ்படிவு அகற்றப்பட்ட இந்த கரைசலை சோடியம் தயோசல்பேட் முன்னிலையில் நியமிப்புக்குட்படுத்துகிறாங்க மாப்பொருளை காட்டியாக பயன்படுத்தி. இது முதலாவது நடைமுறை. அடுத்து இரண்டாவது நடைமுறை பாருங்க. வடித்த நீரின் ஐநூறு சென்டிமீட்டர் கணத்தில் ஒன்று தசம் ஒன்று எட்டு கிராமை கரைத்து தயாரிக்கப்பட்ட பொட்டாசியம் டைக்ரோமேட் கரைசலின் இருபத்தி ஐந்து சென்டிமீட்டர் கணத்திற்கு ஐதான சல்ஃபியூரிக் ஆசிடின் இருபது சென்டிமீட்டர் கணமும் மிகையான பொட்டாசியம் அயடைடும் சேர்க்கப்பட்டன. விடுவிக்கப்பட்ட அயடினானது மாப்பொருளை காட்டியாக கொண்டு மேலே நடைமுறை ஒன்றில் பயன்படுத்திய அவை அதே சோடியம் தயோசல்பேட்டை பயன்படுத்தி நியமிப்பு செய்கிறாங்க. தேவையான சோடியம் தயோசல்பேட்டை கனவளவு தரப்படுது. ஓகே, அவை இதுதான் இரண்டாவது ப்ரொசீஜர். அவை இந்த இடத்துல ஒன்று தசம் ஒன்று எட்டு கிராம் பொட்டாசியம் டைக்ரோமேட் எடுத்து அதை நீரில் கரைத்து இறுதி மொத்த கனவளவு ஐநூறு சென்டிமீட்டர் கணம் வரும் வரைக்கும் நீரை சேர்க்குறாங்க. இந்த ஐநூறு சென்டிமீட்டர் கணத்தில் இருந்து இருபத்தி ஐந்து சென்டிமீட்டர் கணத்தை மாத்திரம் வேறாக்கி பொட்டாசியம் அயடைடை அமில ஊடக முன்னிலையில் சேர்க்குறாங்க. அவை கரைசலுக்குள்ளே காணப்பட்ட dichromate C R two O seven two minus அமில ஊடக முன்னிலையில் ஐ மைனஸோட தாக்கம் புரிந்து ஹெச் பிளஸ் ஊடக முன்னிலையில் ஐ மைனஸோட தாக்கம் புரிந்து அயடினை விடுவிக்கும். அடுத்தது சிஆர் த்ரீ பிளஸ் உருவாகும். ஓகே, இந்த இடத்துல விடுவிக்கப்பட்ட அயடினை திருப்பி ஒருக்கா சோடியம் தயோசல்ஃபேட்டோட நியமிப்பு செய்கிறாங்க. ஓகே, இதுதான் இரண்டாவது நடைமுறை. இந்த இடத்துல உங்களுக்கு தெரியும் பொட்டாசியம் டைக்ரோமேட்டுன்னு சொல்றது வந்து ஒரு பிரைமரி ஸ்டாண்டர்ட், முதல் நியமம். ஆகவே முதலாவது ஒரு நியம கரைசலை தயாரிக்கிறாங்க. நூறு வீதம் திருத்தமாக சரிவறியப்பட்ட ஒரு நியம கரைசலை தயாரித்து அந்த நியம கரைசலை கொண்டு பொட்டாசியம் தயோசல்ஃபேட்டை ஸ்டாண்டர்டைஸ் பண்ணுறாங்க. ஆகவே இரண்டாவது நடைமுறையில இருந்து தொடங்குவோம். இரண்டாவது நடைமுறையில இருந்து முதலாவது சோடியம் தயோசல்ஃபேட்டை செறிவை கணிச்சிட்டு சியை கணிச்சிட்டு அதுக்கு பின்னால முதலாவது ப்ரொசீஜருக்கு போவோம். ஓகே, கணித்தலுக்கு முன்னால முதலாவது கேள்வியை பார்த்துட்டு மேலே நடைமுறைகள் ஒன்றிலும் இரண்டிலும் நடைபெறும் தாக்கங்களுக்கான சமப்படுத்திய ரசாயன சமன்பாடுகளை தருக. அவை முதலாவது நடைமுறையில நடைபெற ரசாயன சமன்பாடுகளை எழுதி கொள்வோம். முதலாவது கலப்புலோகத்தில் காணப்பட்ட காப்பர் ஐதான ஹெச் டூ எஸ்ஓ ஃபோரோட தாக்கம் புரிந்து காப்பர் சல்ஃபேட்டையும் சியூஎஸ்ஓ ஃபோவையும் ஹைட்ரஜன் கேஸையும் விடுவிக்கும். ஓகே, இந்த தாக்கம் நடைபெறாட்டிலும் நாங்கள் நடைபெறதா கொண்டு இந்த கேள்வியை செய்வோம். இரண்டாவது தாக்கம் காப்பர் டூ ப்ளஸ்ஸை கொண்ட கரைசலுக்கு பொட்டாசியம் அயடைடை சேர்க்குறீங்க. அவை ஐ மைனஸ் கரைசலை சேர்க்குறோம். இந்த இடத்துல காப்பர் ஒன் அயடைடும் ஐ டூவும் விளைவாக்கப்படும். ஓகே, அவை இதுதான் இரண்டாவது தாக்கம். தாக்கத்தை சாப்படுத்தினதுக்கு பின்னால அடுத்து மூன்றாவது தாக்கம், இந்த இடத்துல உருவாகிற அயடினை சோடியம் தயோசல்ஃபேட்டை கொண்டு நியமிப்பு செய்கிறோம். ஆகவே அயடினுக்கும் சோடியம் தயோசல்ஃபேட்டுக்கும் இடையிலான தாக்கத்தை எழுதி கொள்ளுவோம். I two plus S two O three two minus விளைவு I minus plus S four O six two minus. அவை இந்த மூன்று தாக்கங்களும் முதலாவது நடைமுறையில் நடைபெற தாக்கங்கள். இதே மாதிரி இரண்டாவது நடைமுறையில் நடைபெற தாக்கங்கள் எழுதி கொள்ளுவோம். அவை இந்த இடத்துல முதலாவது இந்த இடத்துல டைக்ரோமேட் அயன்களுக்கும் அயடைடுக்கும் அமில ஊடக முன்னிலையில் ஒரு தாக்கம் நடைபெறும். அவை C R two O seven two minus plus I minus அமில ஊடக முன்னிலையில் potassium dichromate C R three plus ஆக தாழ்த்தப்படும். அயடைடு வந்து அயடினாக ஆக்சியேற்றப்படும் பிளஸ் ஹெச் டூ ஓ.
அடுத்து நடைமுறை இரண்டுல நடைபெற இரண்டாவது தாக்கம் வந்து இந்த இடத்துல உருவாகிற அயடின் சோடியம் தயோசல்ஃபேட்டோட தாக்கம் புரியும். ஆகவே S two O three two minus plus I two விளைவு ஐ மைனஸும் S four O six two minus. Okay, தாக்கங்களை எழுதிட்டோம். அடுத்து கால்குலேஷனுக்கு வருவோம். முதலாவது இரண்டாவது நடைமுறையில இருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். இங்கே இரண்டாவது நடைமுறையில் ஆரம்பத்தில் சொல்கிறாங்க பொட்டாசியம் டைக்ரோமேட்டை திணிவு, சேர்க்கப்பட்ட பொட்டாசியம் டைக்ரோமேட்டை திணிவு தெரியும். ஆகவே நாங்கள் மூளை கணிச்சிட்டு வருவோம். ஓகே, ஐநூறு சென்டிமீட்டர் கணத்தில் காணப்படுற பொட்டாசியம் டைக்ரோமேட்டை மூல் என். ஆகவே N K two C R two O seven சமன் திணிவு சமன் மூலின் கீழ் மூலர் திணிவு, சேர்க்கப்பட்ட திணிவு ஒன்று தசம் ஒன்று எட்டு கிராம், பொட்டாசியம் டைக்ரோமேட்டை மூலர் திணிவு இருநூற்றி தொண்ணூற்றி நாலு இருநூற்றி தொண்ணூற்றி நாலு gram mole minus one. Okay, இதை சுருக்கினீங்கண்டா சைபர் தசம் சைபர் சைபர் நாலு மூலுன்னு சொல்லி வரும். ஓகே, இந்த அளவு மூல் பொட்டாசியம் டைக்ரோமேட் காணப்படுறது ஐநூறு சென்டிமீட்டர் கணத்துக்குள்ள. ஆகவே ஐநூறு சென்டிமீட்டர் கணத்துக்குள்ள சைபர் தசம் சைபர் சைபர் நாலு மூல் ஈக்குமா இருந்தா இருபத்தி ஐந்து சென்டிமீட்டர் கணத்துக்குள்ள வந்த பொட்டாசியம் டைக்ரோமேட் மூல அளவு எவ்வளவு? ஆகவே ஐநூறு சென்டிமீட்டர் கணத்துக்குள்ள சைபர் தசம் சைபர் சைபர் நாலு மூலாக இருந்தா இருபத்தி ஐந்து சென்டிமீட்டர் கணத்துக்குள்ள எவ்வளவு? ஓகே, இதை சுருக்கினீங்கண்டா சமன் இரண்டு தசம் பூஜ்ஜியம் தர பத்தின் சய நாலு மூலுன்னு சொல்லி வரும். ஆகவே இங்கே இருபத்தி ஐந்து சென்டிமீட்டர் கணத்துக்குள்ள காணப்படுற பொட்டாசியம் டைக்ரோமேட் மூலளவு இரண்டு தசம் பூஜ்ஜியம் தர பத்தின் சய நாலு மூல். ஓகே, பொட்டாசியம் டைக்ரோமேட் மூல் இரண்டு தசம் பூஜ்ஜியம் தர பத்தின் சய நாலாக இருந்தால் அதால் விடுவிக்கப்பட்ட டைக்ரோமேட் அயன்களோட மூலும் இவ்வளவாக தான் நிற்கும். ஓகே, ஆகவே இருபத்தி ஐந்து சென்டிமீட்டர் கணத்துக்குள்ள காணப்படுற டைக்ரோமேட் அயன்களோட மூலளவை கணிச்சிட்டாம் இரண்டு தசம் பூஜ்ஜியம் தர பத்தின் சய நாலு மூல். ஓகே, அடுத்து பாருங்க, இந்த டைக்ரோமேட் அயன்கள் அமில ஊடக முன்னிலையில பொட்டாசியம் அயடைடோட தாக்கம் புரிந்து அயடினை விடுவிக்கும். இந்த டைக்ரோமேட்டுக்கும் அயடினுக்கும் இடையிலான மூல் விகிதம் ஒன்றுக்கு மூன்று. ஆகவே அயடின் மூலளவு எவ்வளவு? இந்த டைக்ரோமேட் அயன்களோட மூலளவை விட மூன்று மடங்கு. ஆகவே ஆறு தசம் பூஜ்ஜியம் தர பத்தின் சய நாலு மூல். ஓகே, இந்த தாக்கத்தின் மூலம் விடுவிக்கப்பட்ட ஐ டூட மூல் எண்ணிக்கையை கணிச்சிட்டோம். ஓகே, அவை இருபத்தி அஞ்சு சென்டிமீட்டர் கணத்துக்குள்ள காணப்படுற அயடின் மூலளவு ஆறு தசம் பூஜ்ஜியம் தர பத்தின் சய நாலு மூல். ஓகே, ஆகவே அயடின் மூல் தெரியுமா இருந்தா இந்த அயடினோட தாக்கம் புரிந்த சோடியம் தயோசல்ஃபேட் மூலளவும் தெரியும். அயடின் மூல்ட இரண்டு மடங்கு, காரணம் பீசமான வீதம் ஒன்றுக்கு இரண்டு. ஆகவே இந்த நியமிப்புக்காக தேவைப்பட்ட சோடியம் தயோசல்ஃபேட் மூலளவு எவ்வளவு? பன்னிரண்டு தசம் பூஜ்ஜியம் தர பத்தின் சய நாலு மூல். ஓகே, சோடியம் தயோசல்ஃபேட்டை மூலளவு தெரியுமா இருந்தால் அடுத்தது தயோசல்ஃபேட் சோடியம் தயோசல்ஃபேட்டை செறிவை கணிப்போம். செறிவு சமன் மூலின் கீழ் கனவளவு. இதை நியமிக்க தேவைப்பட்ட மூல் பன்னிரெண்டு தசம் பூஜ்ஜியம் தர பத்தின் சய நாலு மூல். தேவைப்பட்ட கனவளவு தரவுல தாராங்க இருபத்தி நான்கு தசம் பூஜ்ஜியம் தர பத்தின் சய மூன்று டெசிமீட்டர் கணம். ஓகே, இதை சுருக்கினீங்கண்டா சைபர் தசம் சைபர் ஐந்து மோல் பர் டெசிமீட்டர் கணம் சொல்லி வரும். ஓகே, ஆகவே இந்த இடத்துல பொட்டாசியம் டைக்ரோமேட்டுன்னு சொல்கிற ப்ரைமரி ஸ்டாண்டர்டை பயன்படுத்தி செறிவறியப்படாத சோடியம் தயோசல்ஃபேட்டை செறிவை கணிச்சிட்டோம். இதை ஸ்டாண்டர்டைஸ் பண்ணிட்டோம். செறிவு சைபர் தசம் சைபர் ஐந்து மோல் பர் டெசிமீட்டர் கணம். ஓகே, இப்போ செறிவு தெரியுன்றனால முதலாவது ப்ரொசீஜருக்கு போவோம். ஆகவே முதலாவது ப்ரொசீஜரில் பயன்படுத்தப்பட்ட சோடியம் தயோசல்ஃபேட் செறிவு தெரியும் சைபர் தசம் சைபர் ஐந்து மோல் பர் டெசிமீட்டர் கணம். ஓகே, இது தெரியுமா இருந்தால் இந்த குறித்த நியமிப்பிற்காக பயன்படுத்தப்பட்ட சோடியம் தயோசல்ஃபேட்டை மூலளவை கணிக்கலாம். ஆகவே எப்படி கணிப்பீங்க? இந்த இடத்துல அயடினோட தாக்கம் புரிந்த சோடியம் தயோசல்ஃபேட்டை மூல் N N A two S two O three அல்லது N S two O three two minus சமன் ஒன்றுக்கு ஒன்றுன்றனால அப்படி எழுதலாம். செறிவு தர கனவளவு சைபர் தசம் சைபர் ஐந்து மோல் டெசிமீட்டர் மைனஸ் த்ரீ. முடிவு புள்ளி அதாவது தேவைப்பட்ட கனவளவு முப்பது தசம் பூஜ்ஜியம் தர பத்தின் சய மூன்று டெசிமீட்டர் கணம். இதை சுருக்கினீங்கண்டா ஒன்று தசம் ஐந்து தர பத்தின் சய மூன்று மூலுன்னு சொல்லி வருது. ஓகே, ஆகவே இந்த குறித்த நியமிப்பிற்காக தேவைப்பட்ட சோடியம் தயோசல்ஃபேட்டு மூல் ஒன்று தசம் ஐந்து தர பத்தின் சய மூன்று mole. Sodium thiosulphate to iodine two is to one. இங்கே iodine to sodium thiosulphate one is to two. ஆகவே இந்த குறித்த கரைசல்ல காணப்படுற அயடின் மூல் வந்து இதில் ஹாஃப் ஆயிக்கணும். ஆகவே ஹாஃப்னு சொல்கிற நேரம் சைபர் தசம் ஏழு ஐந்து தர பத்தின் சய மூன்று மூலாய்க்கும். ஓகே, ஆகவே இந்த கரைசலுக்குள்ள காணப்படுற மொத்த அயடினை கணிச்சிட்டா இந்த அளவு அயடின் வந்திக்கணும் காப்பர் டூ ப்ளஸுக்கு பொட்டாசியம் அயடைடை சேர்க்கிற நேரம். ஆகவே அயடின் மூலளவு சைபர் தசம் ஏழு ஐந்து தர பத்தின் சய மூன்று மோல் இருபத்தி ஐந்து சென்டிமீட்டர் கணத்தில் காணப்படுற அயடின் மூலளவை கணிச்சிட்டோம். ஆகவே இவ்வளவு அயடின் விடுவிக்கப்படணுமா இருந்தா அந்த குறித்த கரைசலுக்குள்ள காணப்பட்டிருக்கிற காப்பர் டூ பிளஸ் அயன்களோட செறிவை கணிக்கலாம். இந்த இடத்துல பீசமான விகிதம் இரண்டு கொண்டு. ஆகவே காப்பர் டூ பிளஸ் மூலளவு இதுல இரண்டு மடங்கா இக்கணும். அதாவது ஒன்று தசம் ஐந்து தர பத்தின் சய மூன்று மூளைக்கணும். ஓகே, ஆகவே இருபத்தி ஐந்து தசம் பூஜ்ஜியம் சென்டிமீட்டர் கணத்துக்குள்ள காணப்படுற காப்பர் டூ பிளஸ் மூலளவு தெரியுமா இருந்தா அடுத்து ஐநூறு சென்டிமீட்டர் கணம் கரைசலுக்குள்ள காணப்பட்ட காப்பர் டூ பிளஸ் மூலளவை கணிப்பான். ஓகே, ஆகவே இருபத்தி ஐந்து தசம் பூஜ்ஜியம் சென்டிமீட்டர் கணத்துக்குள்ள காணப்படுற காப்பர் டூ பிளஸ் மூலளவு ஒன்று தசம் ஐந்து தர பத்தின் சய மூன்று மூல். ஆகவே ஐநூறு தசம் பூஜ்ஜியம் சென்டிமீட்டர் கணத்துக்குள்ள காணப்படுற காப்பர் டூ பிளஸ் மூலளவை கணிப்போம். இதை சுருக்கினீங்கன்னா மூன்று தசம் பூஜ்ஜியம் தர பத்தின் சய இரண்டு மூலுன்னு சொல்லி வரும். ஓகே, ஆகவே இந்த அளவு மூலளவுடைய காப்பர் டூ பிளஸ் ஐநூறு சென்டிமீட்டர் கணத்துக்குள்ள காணப்பட்டிருக்கணும். ஓகே, அதாவது ஐநூறு சென்டிமீட்டர் கணத்துக்குள்ள காணப்படுற காப்பர் டூ பிளஸ் மூலளவு மூன்று தசம் சைபர் தர பத்தின் சய இரண்டு மூல். ஓகே, அதை கணிச்சிட்டா. ஆகவே அடுத்து பாருங்க, ஆகவே ஐநூறு தசம் பூஜ்ஜியம் சென்டிமீட்டர் கணத்துக்குள்ள காணப்படுற copper sulphate C U two plus மூலளவு மூன்று தசம் பூஜ்ஜியம் தர பத்தின் சய ரெண்டு மூலாக இருந்தால் அந்த கரைசலுக்குள்ள வந்திக்கிற காப்பர்ட அளவு, காப்பர்ட மூலளவு எவ்வளோ வைக்கணும்? மூன்று தசம் பூஜ்ஜியம் தர பத்தின் சய ரெண்டு மூலேண்டா ஒன்றுக்கு ஒன்று. ஓகே, ஆகவே ஐநூறு சென்டிமீட்டர் கணம் கரைசலுக்குள்ள வந்த மொத்த காப்பர்ட மூலளவு கணிச்சிட்டோம். ஆகவே அடுத்து நாங்கள் திணிவை கணிப்போம். ஆகவே திணிவு, காப்பர்ட திணிவு சமன் மூல் தர மூலர் திணிவு, மூல் மூன்று தசம் சைபர் தர பத்தின் சய இரண்டு மூல், மூலர் திணிவு வந்து அறுபத்தி மூன்று தசம் ஐந்து அறுபத்தி மூன்று தசம் ஐந்து gram mole minus one. Okay, இதை சுருக்கினீங்கன்னா ஆன்சர் ஒன்று தசம் ஒன்பது சைபர் ஐந்து கிராம்னு சொல்லி வரும். ஓகே ஓகே ஆகவே காப்பர்ட திணிவை கணிச்சிட்டோம் ஒன்று தசம் ஒன்பது சைபர் ஐந்து கிராம். அடுத்தது திணிவு சதவீதத்தை துணிவம், W W percentage of copper, கலப்புலோகத்தில் காணப்படுற காப்பர்ட திணிவு சதவீதம். ஓகே, கலப்புலோகத்தில் மொத்த திணிவு இரண்டு தசம் எட்டு பூஜ்ஜியம் கிராம், அதில் காணப்படுற காப்பர்ட திணிவு ஒன்று தசம் ஒன்பது சைபர் ஐந்து கிராம். ஆகவே நூற்றுக்கு எவ்வளோன்னு சொல்லி பார்க்க போகிறோம். இதை சுருக்கினீங்கன்னா ஆன்சர் அறுபத்தி எட்டு தசம் சைபர் நான்கு பர்சன்டேஜ்னு சொல்லி வரும். ஓகே, இதுதான் ஆன்சர். அடுத்து மூன்றாவது கேள்வியை பாருங்க. மேற்குறித்த ஒன்று கமா இரண்டு ஆகிய இரண்டு நடைமுறைகளிலும் நியமிப்புகளின் முடிவு நிலைகளில் உம்மால் அவதானிக்கப்பட்ட நிறமாற்றங்களை கணிக்க, நிறமாற்றங்களை காட்டுக. ஓகே, முதலாவது ப்ரொசீஜர்ல மிக அளவு பொட்டாசியம் அயடைடை சேர்க்க கரைசலுக்குள்ள அயடின் விடுவிக்கப்படும். இதை நீங்கள் மாப்பொருளை kaatti யாக பயன்படுத்தி நியமிக்கிறீங்க. ஆகவே அயடின் மாப்பொருள் இந்த இரண்டும் சேர்ந்து ஒரு சிக்கலை உருவாக்கும், கடும் நீல நிற சிக்கல். ஆகவே கடும் நீல நிற சிக்கல் ஆரம்பத்தில் காணப்பட்ட நிறம். சோடியம் தயோசல்ஃபேட்டை கரைசலுக்குள்ள சேர்க்கிற நேரம் அது அயடினோட தாக்கம் புரியும். ஒரு கட்டத்தில் அயடின் யாவும் முடிவடையும். முடிவடைகிற நேரம் கடும் நீலம் வந்து நிறமற்றதாக மாறும். ஓகே, ஆகவே இதுதான் முதலாவது ப்ரொசீஜர்ல நடைபெற்ற நிறமாற்றம். அடுத்து இரண்டாவது ப்ரொசீஜர் பாருங்க. இந்த பொட்டாசியம் அயடைடு அமில ஊடக முன்னிலையில டைக்ரோமேட்டோட தாக்கம் புரிந்து சிஆர் த்ரீ ப்ளஸ்ஸையும் அடுத்து ஐ டூவையும் உருவாக்கும். ஓகே, சிஆர் த்ரீ ப்ளஸ் பச்சை நிற கரைசல் அயடினை பொறுத்தளவில் மாப்பொருளோட சேர்ந்து ஒரு கடும் நீல நிற சிக்கலை உருவாக்கும். ஆகவே ஆரம்பத்தில் கடும் நீலமும் பச்சையும் காணப்படும். இது கடும் நீளத்துக்கு முன்னால் பச்சை வந்து மறைக்கப்படும். ஆகவே ஸ்டார்ட்ல இந்த கரைசலோட நிறம் வந்து கடும் நீல நிற கரைசலாகவே தென்படும். இதுக்குள்ள சோடியம் தயோசல்ஃபேட்டை சேர்க்க அது அயடினோட தாக்கம் புரியும். ஆகவே ஒரு கட்டத்தில் அயடின் யாவும் முடிவுக்கு வரும். முடிவுக்கு வார நேரம் இந்த கடும் நீல நிற சிக்கல் வந்து என்ன செய்யும், நிறமற்றதாக மாறும். அயடின் இல்லாதனால நிறமற்றதாக மாறும். ஆகவே கடைசியில வந்து பச்சை வந்து தென்படும். அவை நிறமாற்றம்னு சொல்ற நேரம் கடும் நீளத்துல இருந்து பச்சை நிறம். ஓகே, இதுதான் நிறமாற்றம்.